ஹலோ மக்களே, வெறும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும் கட்டி பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கான இன்சூரன்ஸ் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ஃபினான்சியல் சம்மந்தமான வீடியோக்கள் அப்லோட் பண்ணும்பொழுது உங்களுக்கு டைரெக்டாக வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்ற வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல்ல இன்சூரன்ஸோடைய டைப்பை வந்து பார்க்க போகிறோம். Number one, medical insurance. இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடம்புல ஏதாவது வியாதி வந்துடுச்சு, அது மூலிமா உங்களுடைய உயிரே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து அதுக்கு ஆகக்கூடிய செலவுகளை இன்சூரன்ஸ் நீங்கள் ஃபைல் பண்ணியிருந்தீங்கன்னா அது மூலிமா கிளைம் பண்ணி நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ அதுக்கு பேர் தான் மெடிக்கல் இன்சூரன்ஸ். அதே போல் உங்களுக்கு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அதுக்கு வந்து நிறைய பணம் செலவாகும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இன்சூரன்ஸ் ஃபைல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, அதாவது கட்டியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அது மூலிமா கிளைம் பண்ணி ஹாஸ்பிட்டலுடைய கட்டணத்தை நீங்கள் அது மூலிமா செலுத்திக்கலாம். ஸோ இதுக்கு பேர் தான் medical insurance and accidental insurance அப்படின்னு சொல்கிறது. அதுவே நம்பர் டூ, டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எதுக்காக உபயோகம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நான் இறந்துட்டாலோ இல்லை நான் இல்லாமல் போயிட்டாலோ என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சேஃப்டியான ஃப்யூச்சரை வந்து உருவாக்கணும், நான் போனதுக்கு அப்புறம் கூட அவங்க பணத்துக்காக கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, it's means நான் இல்லாத போதும் என்னுடைய பிள்ளைகளுக்கு என்னுடைய குடும்பத்துக்கு தேவைகளை நான் பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறது நல்லது. இது எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னா, நீங்கள் இல்லாத போது அந்த அமௌண்ட்டை கிளைம் பண்ணி உங்கள் ஃபேமிலிக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி கொடுக்கும் பொழுது உங்களுடைய ஃபேமிலி ஸ்டேபிளாக வந்து இருப்பாங்க. ஸோ இதுதான் ரெண்டு டைப் ஆஃப் இன்சூரன்ஸ். ஸோ நீங்கள் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்க போகிறீங்களா, இல்லை டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து எடுக்க போகிறீங்களா, இல்லை ரெண்டும் கம்பைன் ஆகக்கூடிய ஏதாவது ஸ்கீம் இருக்கா அப்படின்னு பார்த்து இன்சூரன்ஸ் வந்து எடுக்க போகிறீங்களா, இல்லை ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக நீங்கள் ப்ரீமியம் பே பண்ணி இன்சூரன்ஸ் வந்து எடுக்க போகிறீங்களா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. இப்போது இந்த எழுநூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபாய் இன்சூரன்ஸ் ஸ்கீமுக்கு வந்து வருவோம். இந்த ஸ்கீமை யார் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் கவர்மெண்ட்டால் நடத்தக்கூடிய post office இல் இந்த ஸ்கீமை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் hundred percent safe and secure இருக்க போது, அது மட்டும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளைம் ரேட்டும் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கண்ணை மூடிட்டு வெறும் எழுநூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபாய் வருஷத்துக்கு ஒரு முறை போடுறது நல்லதாக இருக்கும். அதே போல் இதில் ரெண்டு விஷயத்துக்கு வந்து உங்களால் இன்சூரன்ஸை கிளைம் பண்ணிக்க முடியும். ஒன்று என்னென்னா மெடிக்கல், அதாவது உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அதுக்கு உங்களுக்கு மெடிக்கலுக்கு சம்மந்தமான பணத்தை வந்து இவங்க இன்சூரன்ஸாக கிளைம் பண்ணி கொடுக்குறாங்க. அதே போல் இன்கேஸ் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான கிளைமையும் இவங்க கொடுக்குறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். யாரெல்லாம் இந்த இன்சூரன்ஸில் இணைய முடியும் என்பதை பார்ப்போம். நம்பர் ஒன், பதினெட்டு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு உள்ளர இருக்கக்கூடிய ஆட்கள் யாராக இருந்தாலும் எழுநூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபாய் செலுத்தி இந்த இன்சூரன்ஸை எடுத்துக்கொள்ள முடியும். நம்பர் டூ, இதற்கு நீங்கள் post office இல் சேவிங் அக்கௌண்ட் வந்து வச்சுருக்கணும். இது வந்து கட்டாயம். ஸோ அப்படி நீங்கள் post office இல் சேவிங் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா உங்களால் பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் வந்து எடுத்துக்க முடியும்.
இந்த இன்சூரன்ஸோடைய சிறப்பு அம்சங்களை வந்து பார்ப்போம். நம்பர் ஒன், இந்த இன்சூரன்ஸை எடுத்த ஒரு ஆள் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார் அப்படின்னா அவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கவரேஜ் வந்து கிடச்சிரும். அதாவது பதினஞ்சு லட்ச ரூபாய் அவங்க ஃபேமிலிக்கு வந்து கொடுத்துருவாங்க. இல்லை இன்கேஸ் ஒரு கையோ இல்லை காலோ டிசபிலிட்டி ஆயிட்டாங்க அப்படின்னாலையும் அவங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துருவாங்க அவங்களுடைய ஃபேமிலிக்கு. அதே போல் குழந்தைகளுக்கான படிப்புக்கான செலவுகளையும் வந்து கொடுக்குறாங்க. ஆம்புலன்ஸ் செலவு அப்படின்னு சொல்லி பலவிதமான அமௌண்ட்டை வந்து கொடுத்துட்டே வந்து இருந்துகிட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துடுவோம். இந்த இன்சூரன்ஸில் எப்படியெல்லாம் கிளைம் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்பர் ஒன், ஒரு நபர் வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டாரு, அது மூலிமா இறந்துட்டாரு அப்படின்னா பதினஞ்சு லட்ச ரூபாய் கிளைம் பண்ணி அவங்களோட ஃபேமிலிக்கு வந்து கொடுத்துருவாங்க. நம்பர் டூ, பர்மனன்ட் டிசபிலிட்டி, கையோ காலோ, அதாவது இரு கைகளோ இரு கால்களோ ரெண்டுமே போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபாய் அவங்களுடைய ஃபேமிலிக்கு வந்து கொண்டு போய் சேர்த்துருவாங்க. நம்பர் த்ரீ, பார்ஷியலி டிசபிலிட்டி, அதாவது ஒரு கையோ ஒரு காலோ போயிடுச்சு அப்படின்னா பதினஞ்சு லட்ச ரூபாய் அது மூலயமா கிளைம் பண்ணிக்கலாம். நம்பர் ஃபோர், ஆம்புலன்ஸ். இப்போது ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஆம்புலன்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு அமௌண்ட் வந்து செலவாகும் இல்லையா, அதுக்கு வந்து பதினோராயிரம் ரூபாய் கிளைம் பண்ணிக்கலாம். Number five, travel expense for one relative அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பதினோராயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதாவது உங்களோட ரிலேட்டிவ்ஸ் வர்றதாக இருக்கட்டும், போகிறதா இருக்கட்டும், இல்லை மெடிக்கல் சம்மந்தமான ஏதாவது வேலைகள் அவங்க செய்கிறாங்க, வெளியே போய் ஏதோ மெடிசன் வாங்கிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பதினோராயிரம் ரூபாய் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். நம்பர் சிக்ஸ், பிளட்டு. இப்போது ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அந்த ஹாஸ்பிட்டலில் பிளட் வந்து இல்லை, வேற ஒரு ஹாஸ்பிட்டலேருந்து தான் வாங்கணும் அப்படின்னா அப்படி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அப்படி வாங்கும் பொழுது பதினோராயிரம் ரூபாய் அதுக்கே தனியாக செப்பரேட்டாக நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். Number seven, transportation cost of imported medicine அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போது உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய அளவில் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னா ஸோ அதுக்கு மெடிசன் வேறு ஒரு இடத்துல தான் வரணும் அப்படின்னா ஸோ அதுக்கு தனியாக காஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு பதினாலாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்த எட்டாவதாக புனரல் எக்ஸ்பென்ஸ், அதாவது இந்த சாங்கியம் சம்பிரதாயமெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதாவது சடங்குகள்லாம், ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. ஒன்பதாவதாக எஜுகேஷன் பெனிஃபிட்ஸ், அதாவது அவர் இறந்துட்டார் அப்படின்னா அவங்க ஃபேமிலியோடைய நிலைமை எப்படினாலும் மாறும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது அவங்களோட ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் படிக்கிறதுக்கான அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க, அதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பத்தாவதாக ஹோம் எக்ஸ்பென்சஸ், அதாவது வீட்டு செலவுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதுக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய் கிளைம் பண்ணிக்கலாம். நம்பர் பதினொன்று, ஹாஸ்பிட்டலைஸ்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அவர் ஹாஸ்பிட்டலில் வச்சு முப்பது நாளோ இல்லை ஐம்பது நாளோ ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணிக்க முடியும். அதே போல் அதுக்கான அமௌண்ட்டும் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். சொல்லப்போனால் எவ்வளோ கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களால் கிளைம் பண்ணிக்க முடியும். அறுபது நாட்களுக்கு அறுபதாயிரம் ரூபாய், it's means ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் விகிதத்தில் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். அதாவது பெட் சார்ஜ் மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பன்னெண்டாவதாக ரெசிடென்சி மாடிஃபிகேஷன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு பதினோராயிரம் ரூபாய் கிளைம் பண்ணிக்கலாம். இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, இப்போ சின்ன ஹாஸ்பிட்டலில் இவங்க ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்துருப்பாங்க, அதுக்கு மேலே இல்லை இல்லை இங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்தா சரி வராது, நீங்கள் வேறு ஒரு இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, டாக்டர்ஸ் வந்து சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வேறு ஒரு இடத்துல வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே வந்து அவங்க தங்குறதுக்கான வீட்டு வசதி எல்லாமே இருக்கணும்ல. It's means பெருசாக கூட இல்லைனாலையும் குளிக்கிறதுக்கு, போகிறதுக்கு, வரதுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து யூஸ் ஆகும்ல. ஸோ அப்படி ரெசிடென்சி மாடிஃபிகேஷன் பண்ணிக்கினாலும் இவங்க வந்து அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணுறாங்க. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய் கிளைம் பண்ணிக்கலாம். பதிமூணு ஓவரால் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ். இப்போ ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஆனால் பெரிய விபத்தெல்லாம் பெருசாக இல்லை, ஆனாலையும் ஒரு ராடு வைக்கணும், இல்லை வந்து ஏதாவது போன் வந்து உடஞ்சிருச்சு, அதுக்கு வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் உங்களால் கிளைம் வந்து பண்ணிக்க முடியும் இந்த இன்சூரன்ஸில் இணைஞ்சு. இப்போ இந்த இன்சூரன்ஸ் உடைய கிளைம் ரேட் எல்லாமே பார்த்தோம், ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. ஸோ நீங்கள் இதில் இணையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வருஷத்துக்கு வெறும் எழுநூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபா மட்டுமே post office இல் செலுத்தினா போதும். ஸோ இவ்வளோ விஷயத்தை உங்களால் வந்து அடைஞ்சிக்க முடியும். ஸோ நல்லா யோசித்து முடிவு பண்ணி இந்த இன்சூரன்ஸில் இணையுங்க. ஸோ இதனை தொடர்ந்து நீங்கள் post office இல் போய் எழுநூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கான ஃபார்ம் கொடுங்க அப்படின்னாவே கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இன்சூரன்ஸில் உங்களால் ஜாயின் பண்ணிக்க முடியும். வருஷத்துக்கு வெறும் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். ஓகே ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஃபினான்சியல் சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Wealthy Packet அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்னொரு தகவல் சேர்ந்தீங்கன்னா until then bye from Uday. நன்றி, வணக்கம்.